Hello friends, welcome to Kanchi Samayal. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து என் தங்கச்சியோட கல்யாண வீடியோ தான் வந்து போட போகிறேன். கல்யாணம் ஒட்டி வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து ஃபுல்லாக வந்து வீடியோ கவர் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் தான் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரீவியஸ் டே வந்து பார்த்திங்கன்னா வந்து அத்தை பெரியம்மா எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்கங்க. வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். வீட்லேயும் பார்த்திங்கன்னா வந்து பந்தல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. பந்தல், லைட்டிங் எல்லாமே அதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல மெமரிஸ். அதனால இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து என் தங்கச்சியோட ரிசப்ஷனு, அதுக்காக தான் கிளம்பிட்டு இருக்கோம். இது ரெண்டு சூட்கேஸ் எடுத்திருக்கோம். அதில் ஒன்று பார்த்திங்கன்னா வந்து என் தங்கச்சியோட சூட்கேஸு, இன்னொன்று பார்த்திங்கன்னா என்னோட சூட்கேஸு, எந்த பசங்களோட ட்ரெஸ் எல்லாமே. ஏன்னா இன்றைக்கி வந்து அங்கே தான் வந்து நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். சத்திரத்துலேயே வந்து ஸ்டே பண்ண போகிறோம்.
நான் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப வருஷம் கழித்து ரெண்டு கையிலையும் வந்து மெகந்தி வச்சுருக்கேங்க. அதான் வந்து மாற்றி மாற்றி காமிச்சிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா வந்து வரிசை வைப்பாங்க. கல்யாணம் முடித்து பார்த்திங்கன்னா மருவு பண்ணுவாங்க. அதில் வந்து இது மாதிரி வரிசைலாம் வைக்கணும். அதுக்கு தான் வந்து அப்பா வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது எல்லாமே வந்து ஆள் வச்சு போட்டாங்க. லட்டு, அப்புறம் இந்த கடல உருண்டை இருக்குல்ல, அது எல்லாருமே வந்து ஆள் வச்சு போட்டது. அது அது இல்லாமல் இந்த மாதிரி லட்டு வந்து பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து மறு ஃபங்க்ஷனில் கெஸ்ட்டுக்கெலாம் கொடுக்கணுன்ட்டு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் வந்து இந்த மாதிரி டப்பாவில் போட்டு கொடுப்பாங்க. அது என்ன மாதிரி உறவில் இருக்கவங்களுக்கு கொடுப்பாங்க எதுவுமே எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு சுத்தமாக மறந்து போச்சுங்க மறு ஃபங்க்ஷன்லாம். இந்த தடவை வந்து தங்கச்சி கல்யாணத்தில் பார்த்தா தான் அது என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத எனக்கே வந்து ஞாபகம் வரும். ஏன்னா ரொம்ப வருஷம் கழித்து இந்த மேரேஜ் தான் நான் அட்டன் பண்ணுறேன். அதனால் அப்பா வந்து எனக்கு கடல உருண்டை ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்பா வந்து இது பண்ணும்போது நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், நல்லா இருக்குமா, டேஸ்ட்டு பார்க்கலாமா அப்படின்ட்டு. ஏன்னா நான் வந்து இதெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பசங்களை கூட்டிகிட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டேன். ஏன்னா இவங்களை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது, லட்டுலாம் காய வைக்க முடியாது. இல்லைனா நான் லட்டு எப்படி போடுறாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோவே போட்டிருப்பேன். அதனால் பார்த்திங்கன்னா லட்டு வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. அம்மா தான் எனக்கு எனக்கு டேஸ்ட்டுக்கு கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு ரொம்ப டேஸ்ட்டு. இது மாதிரி யார் வீட்டில் கொடுத்தாலும் எனக்கு நான் மிஸ் பண்ணாமல் சாப்பிட்ருவேன். ஏன்னா எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அந்த கடல உருண்டை. நீலா குட்டியும் சாப்பிட்டுட்ருக்கு. அப்பா வந்து எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காரு. நாங்களும் வந்து சைட் பை சைடு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நானு பசங்க எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இவங்க தான் வந்து எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் துணி வச்சு கட்டுவாங்க. அதுதான் வந்து நம்ம முறைப்படி பண்ணுவாங்களாம். இதே மாதிரி வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். அண்டாலேயும் லட்டு போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக தவளை இருக்குல்ல, அதுலேயும் வந்து லட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அதை வந்து மஞ்சள் துணி வச்சு கட்டணும். எங்களை பார்த்திங்கன்னா வந்து நல்ல நேரம் அது இதுன்னு சொல்லி சீக்கிரமாகவே வந்து சத்திரத்துக்கு கிளப்பி விட்டாங்கங்க. அதனால் வந்து காலையிலே வந்து நாங்கள் போயிட்டோம். ஒரு பதினோரு மணிக்கெலாம் போயிட்டு அங்கே போயிட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நாங்கள் மண்டபத்துக்கு வந்துட்டோம். ஹாய். ஆக்சுவலி இது மேலே இருக்கிற ரூமு.
இப்போ ரிவீல் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து எதுக்காக இராமு ஓகே வெயிட் பண்ணுங்க. என் தங்கச்சி கல்யாணத்துக்காக தான் வந்து நாங்கள் இந்தியாக்கே வந்தோம். அதனால தான் வந்து பிஸியாக போயிட்டு இருக்கேன். என்னால் வீடியோவே போட முடியல. கொஞ்சம் டைம் எடுத்துக்கோன்னு நினைக்கிறேன். இதெல்லாமே எடிட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக லேட் ஆகும். நான் யூஎஸ் போனதுக்கு அப்புறமா தான் லேட்டராக தான் வந்து இந்த வீடியோலாம் போட முடியும். பட் ரீசன் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. நாங்கள் வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் போயிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் வய கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாங்க வந்தோம். வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா எனக்கு பசங்களுக்குன்னு எல்லாருக்குமே வந்து மாற்றி மாற்றி ஷாப்பிங் போயிட்டு இருக்கு. பிளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது அது இதுன்னு போயிட்டு இருக்கு.
Stop, stop, stop,
நலங்கு இதுக்கு நடுவில். அதனாலேயே வந்து எங்களால் வேற எந்த வேலையும் பண்ண முடியல.
stop.
என்னம்மா?
You can't make a video out about, about that screaming.
No, not like that. Okay okay.
Skip that part. I see you.
இந்த பசங்களை எப்படி மேய்க்க போறேன்னு தெரியலங்க, என்னால முடியல.
I you.
இந்த நிலா இந்த நிலா பொண்ணு வந்து இருக்கே, என் தங்கச்சி வந்து கதறா, இன்னைக்கு ஒரு நாள் என்ன ஃப்ரீயா விட்டுருங்க.
I see you.
Okay fine. நாங்க வந்து இங்க வந்ததுல இருந்து நிலா குட்டி இன்னும் வந்து ரொம்ப சேட்டை ஆயிட்டான். எங்களுக்குன்னு செப்பரேட்டா ரூம் கேட்டிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த பசங்களை வச்சு சமாளிக்க முடியாது. நாங்க காலைல சீக்கிரமாவே வந்துட்டோம். இங்கதான் லஞ்சு நம்மளுக்கு சத்திரத்துலதான் லஞ்சு சாப்பிட்டு எப்படியாச்சும் நிலா குட்டி மட்டும் தூங்க வச்சிடணும். என்ன அம்மாவே இன்னும் வரலங்க, எங்க வீட்டுல தான் இருக்காங்க. நாங்க வந்துடும் இல்லாமோ. சரி ஓகே, நான் வந்து இன்னைக்கு ஃபுல்லா வந்து vlog பண்ணலான்ட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்றேன். ஏன்னா வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. ஏன்னா என் பசங்க வந்து எப்படி பண்றாங்களோ அதை வச்சுதான் இருக்கு. நான் வந்து இப்ப இப்படி இருக்கேன்னா நான் ஃபேஷியல்லாம் பண்ணிருக்கேன். அவங்க வந்து இருக்கும் சோப்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் வந்து கொஞ்சம் ஆயிலியா இருக்கேன் ஃபேஸ்.
I see.
நான் வந்து ரெடியா உம்மும் நான் ரெடியா இருந்ததுக்கு அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு நான் எப்படி இருக்கேன்னு. பிஃபோர் ஆஃப்டர், இதுதான் பிஃபோர் ஆஃப்டர் காமிக்கிறேன் பாருங்க. பாய் சொல்லிடு.
Bye.
பாய்.
இந்த தியா குட்டியை எப்படியாச்சும் சாப்பிட வச்சு தூங்க வைக்கணும். அதுதான் வந்து நான் இது பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அரியும் வந்துட்டாங்க. இது வந்து அரியோட பிரதர். சேருக்கெலாம் வந்து கவர் போடணும். இன்னும் வந்து ஆள் வரல. வந்த உடனே ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க இப்போ தான். அப்புறம் கீழே போயிட்டு லஞ்சு சாப்பிட்லான்னு போனோம். ஏன்னா லஞ்ச் இங்கே தான் நம்மளுக்கு. காலையில் நம்ம சீக்கிரமாகவே வந்துட்டோம்ல. கேட்ரிங்க்கில் இருக்கிறவங்களுக்கும் லஞ்சு செய்வாங்களாம். அதனால் நம்மளுக்கும் சேர்த்து அவங்க செஞ்சுட்டாங்க இன்றைக்கி. லஞ்சு வந்து சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சுங்க லஞ்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கான்ட்ராக்ட்லேயே விட்டுட்டோம். ஏன்னா வந்து தனித்தனியாக வந்து ஆள் வச்சு நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது. அதனால தான் அதுக்குமே நம்ம கொஞ்சம் நிறைய வேலை செய்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து இந்த வரிசை தட்டெலாம் நம்ம தானே ரெடி பண்ணணும். அது அந்த வேலை, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை நிறைய இருந்தது. அதனால் நாங்கள் வந்து சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராக்ட்லேயே விட்டுட்டோம். அவங்களே பார்த்திங்கன்னா தேங்காய் பையெல்லாம் வாங்கிட்டு வந்து அது எல்லாமே பண்ணிட்டாங்க.
அதனால வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வேலை வந்து மிச்சமாயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையே வராரு. மாப்பிள்ளை வராரு, என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு தான் வந்து நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். மாப்பிள்ளை வந்து இப்போ தான் இறங்கியிருக்காங்க. அவங்க வந்து சென்னையா, காஞ்சிபுரத்தில் தான் வந்து மேரேஜ் நடந்தது. சென்னையிலேருந்து இப்போ தான் வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வருஷ தட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணிட்டோங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஹரி ஹரி உங்கள் பிரதர் தான் வந்து அலைஞ்சி எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா மூணு பேரும் வந்து எப்படியோ அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ரிசப்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரிசப்ஷனில் நிறைய கிளிக் வந்து என்னால் எடுக்கவே முடியல. ஏன்னா வந்து நானே கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு என்கிட்ட இருக்க கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். யாரையும் வந்து வீடியோ எடுக்க சொல்ல முடியல, ஏன்னா எல்லாருமே பிஸியாக இருந்தாங்க. நான் தான் வீடியோ எடுக்கிற ஆள், நானுமே பிஸியாக இருந்ததுனால என்னால் எடுக்க முடியல. ரியா தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவளுக்குமே மேக்கப் பண்ண சொல்லியிருந்தோம். நானும் பார்த்தீங்கன்னா மேக்கப் பண்ணியிருந்தேங்க. ஏன்னா இதுக்கப்புறம் எப்போ எந்த மேரேஜ் அட்டன் பண்ண போகிறோம்னு தெரில. அதனால சந்தோஷமாக மேக்கப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரியுமே வந்து கோட் சூட்லாம் போட்டிருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரிசப்ஷன் முடிஞ்சு செம்ம டான்ஸுங்க. என் மாமனார், அப்புறம் பார்த்தீங்கன்னா நான், ஹரி மட்டும் தான் ஆடவே இல்லை, எல்லாரும் ஆடினாங்க. மாப்பிள்ளை பொண்ணு எல்லாரையும் ஆட வச்சிட்டோம் நாங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் கோ சிஸ்டர் ஒருத்தவங்க, அவங்களும் என் கூட சேர்ந்து செம்ம டான்ஸ் ஆடினாங்க. எல்லாரும் நல்லா டான்ஸ் ஆடி பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணோங்க. இந்த மாதிரி வந்து திருப்பி எப்போ ஒரு மேரேஜ் போய் என்ஜாய் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணேன் நான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரைட்டாக நான் மார்னிங் வந்துட்டேன். ஏன்னா வந்து அவ்வளோ தான் என்கிட்ட கிளிப்பிங்ஸே இருந்தது. மார்னிங் நான் வந்து இப்படி தான் வந்து ட்ரெஸ் பண்ணியிருந்தேன். மார்னிங்குமே வந்து பார்லரில் தான் வந்து எனக்கு மேக்கப் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வந்து ரெண்டுக்குமே நான் சொல்லிட்டேன், ஈவினிங் மார்னிங் ரெண்டுமே நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் வந்து எனக்கு இப்படி தான் வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து நல்ல ஒரு லுக் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் காலையில் ஆறு ஏழரை வந்து முகூர்த்தம். எங்களது பார்த்தீங்கன்னா வந்து கூரைப்புடவை வாங்கி தான் வந்து மேரேஜ் பண்ணுவாங்க.
ஒருமனப்பட்டு கன்னிகாதானம் செய்து கொடுக்கிறேன். இது அக்னி சாட்சியா.
என்னன்னே தெரியலங்க, ரொம்ப எமோஷ்னல் ஆயிட்டேன் நான். திடீர்னு அப்படியே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகேவாயிட்டேன் நான். தியா குட்டி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டல்லாகவே இருந்தாங்க. ஏன்னா காலைல சீக்கிரமாகவே எழுப்பிட்டோமா. நிலா வந்து சுத்தமாக எழுந்துக்கவே இல்லைங்க. எழுந்து ரெடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து தூங்கிட்டா. என் நாத்தனார் கிட்ட தான் இருந்தா அவ. கம்ப்ளீட்டாக வந்து தூங்கிட்டே தான் இருந்தா. கல்யாணம் முடிஞ்சுதான் வந்து நிலாவே எழுந்தானா பார்த்துக்கோங்க. ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தேன் என் தங்கச்சி கல்யாணம். அது வந்து ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. எங்கள் வீட்டில் கடைசி கல்யாணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டு சைட்லேயும் இதான் கடைசி கல்யாணம். அதனால ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிச்ச உடனே வந்து மருவு பண்ணுவாங்க. கல்யாணம் முடிச்ச உடனே எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ரவுண்டாக வந்து உட்காஞ்சி அரட்டை அடிச்சுக்கிட்டு இப்படி தான் செம்மையாக இருந்துச்சு. மருவு பண்ணுறதுக்காக தான் வந்து மாமா அப்புறம் பெரியம்மா எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அத்தை மாமா எல்லாருமே. இவங்க இப்போ தான் வந்து ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சு வந்து உட்காஞ்சி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரிசையில் வைக்கிற எல்லாமே வந்து வச்சு ஒரு ஒருத்தரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து லட்டு கொடுப்பாங்க. ஒரு சிலருக்கு பாத்திரத்தில் போட்டு கொடுப்பாங்க, ஒரு சிலருக்கு அப்படியே கொடுப்பாங்க. அது கூட தாம்பூலம் வச்சு கொடுப்பாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வீட்லேயும் பண்ணுவாங்க. இதெல்லாம் முடிச்சு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக க திருப்பதிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அம்மா வந்து வேண்டியிருந்தாங்க. அதனால் மாப்பிள்ளை வீட்டில் போயிட்டு விளக்கெலாம் ஏற்றிட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து திருப்பதி கிளம்புறோங்க. கொஞ்ச நேரம் கூட வந்து இல்லாமல் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து டைமுக்கு வந்து நம்ம திருப்பதிக்கு போகணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து நாங்கள் புக் பண்ணி வச்சுருந்தோம். அந்த டைமுக்குள்ளே திருப்பதி போகணும்னு சொல்கிறதுனால கடகடன்னு கிளம்பிட்டோம் நாங்கள். வர வழியில தான் வந்து லஞ்சே சாப்பிட்டோன்னா பார்த்துக்கோங்க. திருப்பதிக்குள்ளே இப்போ தான் நாங்கள் வந்து என்டர் ஆகுறோம்.
சாமி தரிசனம் பார்த்துட்டு நாங்கள் இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோங்க. இதோட நான் வந்து இந்த vlog-அ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காஞ்சி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பற்றின அப்படியே சொன்ன கொண்டே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.